அனைத்து தூதர்களையும் திரும்ப அழைத்த தென் ஆப்ரிக்கா – இஸ்ரேல் உடன் உறவை துண்டித்த எட்டாவது நாடு. டெல் அவிவில் உள்ள அனைத்து தூதரக அதிகாரிகளும் தலைநகர் பிரிட்டோரியாவுக்கு திரும்புமாறு உத்தரவிடப்பட்டுள்ளதாக தென்னாப்பிரிக்க அதிபர் மாளிகை அமைச்சர் கும்புட்சோ நட்சோவ்ஹேனி செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த தென்னாப்பிரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் நலேடி பந்தர் கூறியதாவது: பாலஸ்தீனிய பகுதிகளில் குழந்தைகள் மற்றும் அப்பாவிகள் தொடர்ந்து கொல்லப்படுவதை நாங்கள் மிகுந்த கவலையுடன் பார்த்து வருகிறோம். இஸ்ரேலின் இந்த தாக்குதல் எந்த குற்றமும் செய்யாத மக்களுக்கு கொடுக்கும் கூட்டு தண்டனையாக உள்ளது. இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் தூதர்களை திரும்ப பெறும் இந்த நடவடிக்கை அவசியமானதாக உள்ளது என குறிப்பிட்டார். முன்னதாக துருக்கி, Bahrain, Jordan, Bolivia, Honduras, Colombia மற்றும் சிலி ஆகிய நாடுகள் இஸ்ரேலுக்கான தூதரை திரும்பப் பெறுவது உள்ளிட்ட ராஜாங்க ரீதியிலான நடவடிக்கைகளை எடுத்தன. இதில் பொலிவியா அனைத்து வகையான தூதரக உறவுகளையும் முறித்துக் கொண்டதாக அறிவித்தது. ஐநா உறுப்பு நாடுகளில் இருபத்தி எட்டு நாடுகள் இஸ்ரேலை ஒரு நாடாக அங்கீகரிக்க மறுப்பதோடு அதனுடன் அதிகாரப்பூர்வ தூதரக உறவுகளையும் மேற்கொள்வதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.